ராமநாதபுரம் சையதம்மாள் பொறியியல் கல்லூரியில் உள்ள நீட் தேர்வு மையத்தில் குவிந்த மாணவர்கள் கொளுத்தும் வெயிலில் காத்திருக்கின்றனர். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரகு. குறிப்பாக கோடை வெயில் சுட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மாணவர்கள் வெயிலிலேயே காத்திருக்கிறார்கள். அவர்கள் பற்றிய விவரங்கள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்.
ராமநாதபுரத்தில் நீட் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் தேர்வு மையத்தில் கொளுத்தும் வெயிலில் நீண்ட வரிசையில் காத்திருக்கக்கூடிய அவலமான சூழல் நிலவி வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நீட் தேர்வு அஞ்சு தேர்வு மையங்களில் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் சையதம்மாள் பொறியியல் கல்லூரி மையத்தில் சுமார் தொள்ளாயிரம் பேர் இந்த மையத்தில் தேர்வு எழுதுகின்றனர். தற்போது அக்னி நட்சத்திரம் வெயில் கொளுத்துகின்ற நிலையில் கொளுத்தும் வெயிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மாணவ மாணவிகள் பலத்த சோதனைக்கு பிறகு உள்ளே அனுப்பப்படுகிறார்கள். சாமியானா பந்தல் போதுமான அளவுக்கு போடப்படவில்லை. அதனால் மாணவ மாணவிகள் வெயிலில் நீண்ட நேரம் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. ஒரு மணிக்கு தேர்வு ஆரம்பிக்கக்கூடிய நிலையில் பதினோரு மணியில் இருந்து மாணவ மாணவிகள் வரிசையில் நிற்க துவங்கிவிட்டனர். தற்போது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் கொளுத்தும் வெயிலில் மாணவ மாணவிகள் காத்திருக்கின்றனர். தற்போது வெயில் காலம் என்பதாலும் நீண்ட நேரம் வெயிலில் காத்திருக்க முடியாது என்பதாலும் மாணவ மாணவிகள் சோர்வடையக்கூடிய ஒரு சூழல் நிலவி வருகிறது. கொளுத்தும் வெயிலில் நீண்ட வரிசையில் ராமநாதபுரம் தேர்வு மையத்தில் மாணவ மாணவிகள் நீண்ட நேரமாக காத்திருந்து வருகின்றனர். இனிமேலாவது அடுத்து வரும் காலங்களிலாவது மாவட்ட நிர்வாகம் இதுபோல ஒரு சூழல் ஏற்படாதவாறு அவர்களுக்கு சாமியான பந்தல் அமைத்து எந்தவித சிரமமும் இன்றி மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என பெற்றோர் விரும்புகின்றனர். சூர்யா.
கடும் வெயிலிலும் கூட நீட் தேர்விற்காக தயாராகி வரும் மாணவர்கள் குறித்த நிலை குறித்த தகவல்களுக்கு நன்றி ரகு.